இஸ்ரேலியர்களை விடுவிக்க ஹமாஸ் இணக்கம். ஆக்கிரமிப்பை நிறுத்தும் முயற்சியாக ட்ரம்ப் திட்டம் குறித்து பொறுப்பான நிலைப்பாட்டை எட்டுவதற்கு விரிவான ஆலோசனைகளை நடத்தியுள்ளோம். போர் நிறுத்தம் மற்றும் முழுமையான திரும்பப் பெறுதலை அடைய ட்ரம்ப் முன்மொழிவின்படி உயிருள்ள மற்றும் இறந்த அனைத்து கைதிகளையும் விடுவிப்பதற்கான எங்கள் ஒப்புதலை நாங்கள் அறிவிக்கின்றோம். அனைத்து விவரங்களையும் விவாதிக்க மத்தியஸ்தர்கள் மூலம் உடனடியாக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட எங்கள் தயார் நிலையை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். தேசிய ஒருமித்த கருத்து மற்றும் அரபு மற்றும் இஸ்லாமிய ஆதரவின் அடிப்படையில் காசா பகுதியின் நிர்வாகத்தை ஒரு சுயாதீன பலஸ்தீன அமைப்பிடம் ஒப்படைப்பதற்கான எங்கள் ஒப்பந்தத்தை நாங்கள் புதுப்பிக்கின்றோம். காசா பகுதியின் எதிர்காலம் மற்றும் நமது மக்களின் உரிமைகள் குறித்து ட்ரம்ப் முன்மொழிவில் கூறப்பட்டுள்ளவை ஒரு விரிவான பலஸ்தீன தேசிய கட்டமைப்பிற்குள் விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு தேசிய நிலைப்பாட்டுடன் இணைக்கப்பட்டுள்ளன என்று ஹமாஸ் அமைப்பினர் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.